N M M S பயிற்சியில் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் கடைசி பாடம் வந்து ஊடகமும் ஜனநாயகமும். இதற்கான ஒரு மதிப்பெண் பயிற்சியை பார்க்கணும். சரியான விடையில கீழ்கண்டவற்றில் அச்சு ஊடகத்தின் கீழ் வருவது எதுனா செய்தித்தாள். கீழ்கண்டவற்றில் ஒளிபரப்பும் ஊடகம் என்பது வானொலி. உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் தொலைக்காட்சி. வெகுஜன ஊடகம் என்பது அதாவது குறில் ஆ மற்றும் ஆ, வானொலியும் தொலைக்காட்சியும். ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும்? நடுநிலையான தகவலை தருவதற்கு. கோடிட்ட இடத்துல உலகத்தினை சிறியதாகவும் மிக அருகாமையிலும் கொண்டு வந்தது ஊடகம். ஒவ்வொரு தனி மனிதனும் ஊடகத்தின் வெளிப்பாடு ஆகும். அடுத்து அச்சு இயந்திரம் ஜோஹன்னஸ் குட்டன்பர்க் அப்படிங்கிறவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பு நெறிமுறையாகும். இந்திய அரசின் வானொலி ஒலிபரப்பு நிறுவனம் ஆகாசவாணி. பொறுத்துகவுல குறு அளவிலான ஊடகம் கருத்தரங்கு, சமூக ஊடகம் முகநூல், அச்சு ஊடகம் சுவரொட்டிகள், இணைய ஊடகம் கூகுள் இணையம், ஒளிபரப்பு ஊடகம் திரைப்படங்கள். அதற்கடுத்து கீழ்காணும் வாக்கியங்களில் சரியானவற்றை டிக் செய்கின்றிருக்கு. இதுல கூற்றும் காரணத்துல குறில் அ சரியான பதில். நன்றி.